ஜனவரி மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 146:1. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய மகா பரிசுத்த இரத்தத்தால் நீர் எங்களை குணப்படுத்தி மீண்டும் உம்முடைய பார்வையில் நாங்கள் இருக்கும்படியாக நீர் எங்களுக்கு தயவை காட்டியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கண்களை எங்கள் மேல் திருப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய ஆசிரால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தெய்வீக இரத்தத்தால் நீர் எங்களை குணப்படுத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திரு இருதயத்திலிருந்து வழிந்தோடிய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு நீர் எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பாடுகளை நாங்கள் தியானிப்பதற்கும் உம்முடைய ஆசிரியை நாங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கும் நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் இல்லங்களிலே மூலை முடுக்கில் எல்லாவற்றிலும் தகப்பனே உம்முடைய பரிசுத்த ரத்தம் தெளிக்கப்படுவதாக. அப்படியாக இயேசுவே, நாங்கள் ஒவ்வொருவரும் சுத்திகரிக்கப்பட்டு உண்மையான மனதோடு நாங்கள் உம்மை ஆராதிப்பதற்கும் மகிமைப்படுத்துவதற்கும் உம்முடைய வேதத்தை நாங்கள் உண்மையோடு பரிசுத்தத்தோடு நாங்கள் வாசிப்பதற்கும் நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்கு 2-3 பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று எங்களுக்கு நீர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரே. ஆமாண்டவரே, உடைந்த உள்ளத்தோரை நான் குணப்படுத்துவேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீர் அப்பா. அப்படியாக இயேசுவே, உம்முடைய இரத்தத்தை கொண்டு எங்கள் ஒவ்வொருவரையும் மீட்டருளும். நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல பிரச்சனைகளால் தகப்பனே வீட்டில் அமைதியின்மை, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க மனமில்லாத தன்மை, அன்பு ஆண்டவரே, அப்படிப்பட்ட குடும்பங்கள் பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆண்டவரே ஒன்று சேர்த்து ஒரு குடும்பமாக உமையே நாங்கள் துதிக்க மகிமைப்படுத்துவதற்கு நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. அப்பா, உம்முடைய பரிசுத்த வல்லமை ஆண்டவரே எங்கள் குடும்பங்களை நிரப்புவதாக, உம்முடைய சமாதானம் எங்கள் குடும்பங்களுக்கு பிறக்கும்படியாக செய்தருளும் அப்பா. குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு ஆண்டவரே குழந்தை செல்வத்தை கொடுத்து அவர்கள் மீண்டும் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா, பிரிந்து கிடக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே நீரை ஒன்று சேர்த்து தகப்பனே உம்முடைய மந்தைக்குள் சேர்த்து கொள்ளும் அப்பா. அப்பா ஆண்டவரே, கத்தோலிக்கராக ஆண்டவரே இருந்து கொண்டு பெயரளவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே ஆண்டவரே தெய்வமே நாங்கள் ஆண்டவரே மகிமைப்படுத்துவதற்கு அவர்களை நீர் அழைத்தருளும் இயேசுவே. உம்மிடத்தில் இருக்கின்ற மகிமையை அவர்கள் காணும்படியாக செய்தருளும் அப்பா. நீர் ஒருவரே உண்மையானவர். உம்மையே நாங்கள் வழிபடுவதற்கும் உம்மையே நாங்கள் ஆராதிப்பதற்கும் உம்மையே நாங்கள் துதிப்பதற்குமாக நீர் எங்களை உருவாக்கினீரே அப்பா. தாயின் கருவில் நாங்கள் ஆண்டவரை உருவாகும் முன்பே நீர் எங்களை தேர்ந்தெடுத்த தெய்வம் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே உம்மையே நாங்கள் ஆண்டவரை பற்றி பிடித்திருக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. இந்த குடும்பத்தில் இயேசுவே உண்மையான விடுதலை தந்து தகப்பனே, ஒருவருக்கொருவர் அன்பு செய்து அப்பா உம்மை போல் நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரை தனிப்பட்ட விதத்தில் சந்திங்க இயேசுவே. ஒவ்வொருடைய பிரச்சனைகளையும் நீர் அறிந்திருக்கின்றப்பா ஆண்டவரே. மனிதர்கள் ஆண்டவரை எண்ணுவதற்கு மேலாக நீர் எங்களை குறித்து ஆண்டவரே ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றரே. அந்த திட்டம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரை வெளிப்படும்படியாக செய்தருளும் அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே, நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கின்ற ஒவ்வொரு திட்டத்தையும் உமோடு நாங்கள் ஆண்டவரை பயணிப்பதற்கு நீர் எங்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. தியாக இயேசுவே, சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தலும். வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்பவர்களுக்கு உண்மையான ஆண்டவரே தொழில் வளம் ஆண்டவரே பெருகும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பாண்டவரே, இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை தாரும் தகப்பனே. அவர்கள் இருளில் இருந்து ஆண்டவரே மீண்டும் ஆண்டவரே வெளிச்சத்துக்கு வரும்படியாக அவர்களுக்கு உண்மையான ஞான ஒளியை கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் ஒரே உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தரலும் பராமரித்தரலும் ஆண்டவரே. நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுக்கு முன்பாக நீர் சென்று அவரே ஏற்பாடை செய்து முடித்தருளும் தகப்பனே. நீரே எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக, தந்தையாக, தாயாக, ஆண்டவரே உறவினராக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவர் நீர் ஒருவரே. உம்மையே நாங்கள் ஆண்டவரை பற்றி பிடித்து உமக்காக நாங்கள் வாழும்படியாக எங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.